கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் நாம் எல்லாம் இஸ்லாமிய வருடத்தின் புத்தாண்டில் முதல் ஜும்ஆவிலே வீற்றிருக்கிறோம். ஹிஜ்ரி 1445 வருடங்கள் கழிந்து 1446வது வருடத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். சங்கை குறித்தானவர்களே, இஸ்லாம் எப்படி சிறந்த மார்க்கமோ, இஸ்லாம் எப்படி மனிதனுக்கு இவ்வுலகத்திலும் மறுமையிலும் வெற்றியையும் ஜெயத்தையும் சுபிட்சங்களையும் சொர்க்கத்தையும் பெற்று தருமோ, அதுபோல இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதமும் பல்வேறு வெற்றிகள் இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிடைத்த ஒரு புண்ணிய மாதம்தான் இந்த முஹர்ரமுடைய மாதம். அதனால்தான் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த மாதத்திற்கு பெயரை இப்படித்தான் வைத்திருக்கிறார்கள், முஹர்ரமுல் ஹராம், சங்கைக்குரிய மாதம், கண்ணியமான மாதம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். காரணம், இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் அத்தனை ஆயிரம் வெற்றிகள் குவிந்த ஒரு மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதன், நம்முடைய தந்தை, ஆன்மீக தந்தை ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு கடைசியாக வந்த நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் இந்த மாதத்தில் மிக பெரும் வெற்றியை தந்திருக்கிறார். நாம் அறிந்த வரலாறுகள் தான் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுவதனுடைய நோக்கம் அதனுடைய மகத்துவமும் கண்ணியமும் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்பதற்காகத்தான். சொர்க்கத்தை படைத்த அல்லாஹ் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். என்னதான் சொர்க்கத்தில் எல்லா இன்பங்களும் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு துணை இல்லாத அந்த தனிமை அவர்களை வாட்டுகிறது. ஆதமின் முகத்தில் தனிமையின் வடுவை பார்த்த அல்லாஹ் துணையாக அன்னை ஹவ்வாவை படைக்கிறான். நாம் எல்லாம் அறிந்த வரலாறு, ஷைத்தானினுடைய சூழ்ச்சி, எந்த மரத்தை நெருங்கக்கூடாது, எந்த பழத்தை ருசிக்க கூடாது என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த கட்டளையை உடைக்கிறார்கள். அல்லாஹுவினுடைய கோபத்துக்கு ஆளாகிறார்கள். அல்லாஹு தாலா இருவரையும் தனித்தனியாக உலகத்தினுடைய வெவ்வேறு மூலைகளில் அல்லாஹு தாலா அனுப்பி வைக்கிறார். ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இலங்கையில் இருக்கிற ஒரு மலையில இறங்குறாங்க. இன்னைக்கும் ஆதம் மலை என்பதாக ஸ்ரீலங்காவில் அந்த மலை இருக்கிறது. அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை மக்காவுக்கு அருகில் உள்ள ஜித்தா என்ற நகரத்தில் அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். இன்னைக்கெல்லாம் பெரிய சிட்டி ஆயிருச்சு, அன்றைக்கு அதுவெல்லாம் பாலைவன பிரதேசம். இன்னைக்கும் ஜித்தாவுல ஹவ்வா மலை என்பதாக அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இறங்கின மலை இருக்கிறது.
அவர்கள் செய்த குற்றத்திற்கு அல்லாஹ் தந்த தண்டனை, சொர்க்கத்தை அல்லாஹ் பறித்தான். முன்பின் தெரியாத எல்லா தேவைகளையும் தாங்களே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். ஆடை கூட இல்லாத நிர்வாணமான நிலை. அங்க சொர்க்கத்துல என்ன கேட்டாலும் கிடைக்கும். எதற்கும் முயற்சி செய்ய தேவையில்லை, உழைப்பு செய்ய தேவையில்லை, உள்ளம் விரும்பினால் போதும் அது கிடைக்கும். ஆனா உலகம் அதுக்கு நேர் மாற்றமானது. எதை விரும்பினாலும் நம்ம முயற்சி செஞ்சால் தான் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இதுவரை அவர்கள் அறிந்திராத, அவர்கள் பார்த்திடாத ஒரு உலகத்திற்கு அனுப்புகிறான். அதனாலதான் வரலாறுல எழுதுறாங்க, முதல்ல விவசாயத்தை ஆரம்பிச்சதே ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தானாம். என்ன உலகத்துக்கு வந்தாச்சு, வெற்று பூமி, ஆடை உடலை மறைக்க ஆடை கிடையாது, வயிற்றுக்கு உணவு கிடையாது, எல்லாம் அவங்க தான் தயாரிச்சாகணும். அல்லாஹ் அது சம்பந்தமான ஆற்றலை, அறிவை, இல்மை அவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறான். அத்தோடு ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்கிறார்கள், அழுகிறார்கள். அழுக அழுக சாதாரண அழுகு எல்லாம் இல்லை. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், கிட்டத்தட்ட 300 வருடங்கள் அழுதார்கள். அதனாலதான் இப்படி ஒரு ரிவாயத்துல வருது, முழு உலக மனிதர்கள் அனைவரினுடைய கண்ணீர் துளியை ஒரு தராசின் தட்டில் வைத்து ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழுத அந்த கண்ணீர் துளிகளை இன்னொரு தட்டில் வைத்தால் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய கண்ணீர் துளிக்கு முழு உலக மக்களினுடைய அழுகையின் கண்ணீர் துளிகள் ஈடாகாது. அவ்வளவு அழுதாங்களாமா. கடைசியாக அல்லாவே அவங்களுக்கு அந்த துவாவையும் சொல்லித்தர்றான். குர்ஆன்ல வருது, ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் எங்களுடைய ஆன்மாவுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நாங்கள் செய்த தவறை நீ மன்னிக்கவில்லை எனில், வ தர்ஹம்னா, எங்களின் மீது நீ இரக்கம் காட்டி எங்களை மன்னிக்கவில்லை எனில், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்ற துவாவை கேட்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய தௌபாவை, பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான். அவர்களினுடைய பாவ மன்னிப்பு அவர்களுக்கு கிடைத்த ஆண்டு, கிடைத்த நாள் அந்த முஹர்ரமுடைய 10வது தினம் என்பதாக உலமாக்கள் வரலாறுகள் எழுதுறாங்க. இது மட்டுமல்ல, இருவரும் சந்தித்து கொண்ட அந்த தினமும் கூட அந்த முஹர்ரமுடைய 10வது நாள் ஆஷூரா தினம் என்பதாக நம்ம சொல்றோமே. அஷர அப்படின்னு அரபியில 10, 10ன்னு அர்த்தம். அதிலிருந்து வந்தது தான் ஆஷூரா. இப்படி அந்த ஆஷூராவுடைய அந்த தினத்தில், முஹர்ரமுடைய அந்த 10வது தினத்தில், இது மட்டுமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு உலகில் வந்த எல்லா நபிமார்களுக்கும் வெற்றி கிடைத்த அந்த நாள் முஹர்ரமுடைய அந்த 10வது நாள் தான்.
மூசா அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாறு நமக்கு தெரியும். ஃபிரௌன் என்ற மிக பெரும் ஒரு கொடியவன். ஆனா ரப்புக்கும் அலா, உலகத்தில் வந்து எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு அரசனும் சொல்லாத வார்த்தையை அவன் சொன்னா, நான் தான் மிகப்பெரிய கடவுள், என்னை வணங்க வேண்டும். ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌஹீத் என்ற ஓர் இறை கொள்கையை, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் என்ன ஆனது? ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்ட மனிதர்களையும் கொன்றொழிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டம் ஃபிரௌனும் அவனுடைய படையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்ட ஈமான்தாரிகளையும் கொன்றொழிப்பதற்காக அந்த படை புறப்படுகிறது. அல்லாஹு தஆலா ஃபிரௌனினுடைய அந்த கொடுமையிலிருந்து ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வெற்றி தந்த நாள், ஃபிரௌனை அழித்த அந்த நாள் இருக்குது, முஹர்ரமுடைய அந்த 10வது தினம், ஆஷுராவுடைய அந்த நாள். இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம் ஒவ்வொரு நபிமார்களுக்கும். ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனினுடைய வயிற்றுக்குள்ள போயிடுறாங்க. அவர்கள் செய்த ஒரு சிறிய தவறு. 40 நாள் ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனினுடைய வயிற்றுக்குள் தான் இருக்கிறார்கள். அல்லாஹுவே அந்த திக்கரையும் சொல்லித் தர்றான், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸை என்ன செய்யுங்க, இதை அதிகமாக சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த திக்கரை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். இறுதியாக 40 நாட்கள் கழித்து அந்த மீனினுடைய வயிற்றில் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இருளினுடைய இருளிலிருந்து அந்த சிறையிலிருந்து நாம் அவரை விடுவித்தோம். அந்த விடுவிக்கப்பட்ட அந்த தினம் முஹர்ரமுடைய 10வது தினம். இப்படி எல்லா நபிமார்களுக்கும். எனவே சங்கை குறித்தானவர்களே, இந்த முஹர்ரம் மாதம் என்பதே மிகப்பெரிய வெற்றிகள் இஸ்லாத்துக்கு கிடைத்த ஒரு மாதம்தான் இந்த முஹர்ரமுடைய மாதம். எனவே நம்ம வருஷத்தை ஆரம்பிக்கிறதுனா இன்னைக்கு உலகத்துடைய ட்ரெண்டே என்னன்னா கேக்கு வெட்டணும், new year, happy new year, cake வெட்டி கொண்டாட வேண்டும். இது யூத நசாராக்களினுடைய கலாச்சாரம். பிறந்த நாளை கொண்டாடுறது கேக்கு வெட்டி. இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால புத்தாண்டை எப்படி கொண்டாட வேண்டும்? நல்ல அமல்களை கொண்டு கொண்டாட வேண்டும். அதனாலதான் குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான், வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, வளையாலின் அஷர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக. அதிகாலை நேரம்னா எல்லாத்துக்கும் தெரியும், தினம் காலை நேரம். வளையாலின் அஷர் 10 இரவுகள், ஒவ்வொரு நாளும் இரவு நேரம் வருது. ஆனா 10 இரவுகள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றானே, அந்த 10 இரவுகள் எது? தப்சீருடைய கிதாபில் விரிவுரைகளில் உலமாக்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். 3 விதமான 10 இரவுகளை தான் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். அதுல முதலாவது என்ன? ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 இரவுகள், ரொம்ப முக்கியமான இரவு. நபி அவங்க சொன்னாங்க, இர்திகாஃப் இருந்து லைலத்துல் கத்ர் இரவை ரமலானினுடைய கடைசி 10 இரவுல தேடிக்கொள்ளுங்க.
அதுலேயும் பாருங்க, அந்த 10வது இரவுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யறோம்னா ரமலானுடைய அந்த ஈதுல் ஃபித்ர் அந்த கொண்டாடக்கூடிய ஒரு தினம் அது. அதே போல அடுத்தது ரெண்டாவதாக உலமாக்கள் எழுதுகிறார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். அதுலேயும் பாருங்க, 10வது தினம் தான் நம்ம பக்ரீத் என்பதாக ஈதுல் அல்ஹா என்பதாக கொண்டாடுகிறோம். மூன்றாவதாக எழுதுகிறார்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் 10 தினங்கள். இதுலேயும் அந்த 10வது தினம் என்பது அதிக சிறப்புக்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல வலையாளின் அஷர் 10 இரவுகள் என்று சொல்வது இந்த மூன்று விதமான இரவுகளைத்தான் குறிக்கிறது. அதில் ஒன்று இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் 10 தினங்கள். எனவே சங்கையானவர்களே, குர்ஆனிலேயே அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு சிறப்புக்குரிய நாளாக இருக்கும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, அஃலலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ஃபர்லான நோன்புகளுக்கு பிறகு அதிகம் சிறப்பு வாய்ந்த நோன்பு முஹர்ரம் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்பு. அஃலலு ஸலாத்தி பஅதல் ஃபரீலா, தொழுகையில் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அடுத்து மிக அந்தஸ்துள்ள தொழுகை சலாத்துல் லைல், இரவினுடைய நடுநிசையில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு. ஒரு மனிதர் வந்தார், வந்து கேட்டாரு, ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நீங்கள் இதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ரமலான் மாதத்திற்கு அடுத்து சிறப்பு வாய்ந்த நோன்பு எது என்று அந்த கேள்வியை கேட்கிறார். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாமா, நபி அவர்கள் ஹயாத்தோடு இருந்த காலத்தில் இதே கேள்வியை ஒரு மனிதர் வந்து கேட்டார். நபி அவர்கள் அதற்கு பதில் கூறினார்கள். அதை நான் அருகிலிருந்து கேட்டேன். நான் அதை கேட்டதற்கு பிறகு என்னிடம் இதே கேள்வியை நீங்கள் தான் முதல் முதலாக கேட்கிறீர்கள் என்று சொன்ன ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களாமா, நபியிடத்திலிருந்து நான் கேட்ட செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஃபரலான நோன்பான ரமலானுடைய நோன்புக்கு பிறகு சிறந்த நோன்பு என்பது முஹர்ரம் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்பு தான் என்று சொன்னாங்களாம். எனவே சங்கையானவர்களே, இந்த முஹர்ரமுடைய மாதத்துல நோன்புங்கிறது மிக சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த ஆஷூரா முஹர்ரமுடைய அந்த 10வது தினத்தில் நாம் வைக்கக்கூடிய அந்த நோன்பு இருக்கிறதே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நோன்பாக இருக்கிறது. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். அப்பொழுது யூதர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், இன்று என்ன சிறப்பான தினம், ஏன் நீங்கள் எல்லாம் நோன்பு வைத்திருக்கிறீர்கள்? யூதர்கள் பதில் சொன்னார்கள், முகம்மது அவர்களே, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், எங்களுடைய நபியான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஃபிரௌனினுடைய கொடுமையிலிருந்து இந்த முஹர்ரம் 10வது தினத்தில் தான் வெற்றியை தந்தான். எனவே எங்களது நபி மூசாவுக்காக வேண்டிய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நாங்கள் இன்று நோன்பு வைத்திருக்கிறோம் என்று பதில் கூறுகிறார்கள்.
இதை கேட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களை விட மூசாவுக்கு நான் அதிகம் கடமைப்பட்டவன், எனவே நாங்களும் நோன்பு நோட்கிறோம் என்று முஸ்லிம்களிடத்தில் நபியவர்கள் சொல்கிறார்கள், நீங்களும் நோன்பு வையுங்கள். அந்த ஆஷுராவுடைய தினத்துல முஸ்லீம்கள் எல்லாருமே நோன்பு வைக்கிறாங்க. சில ரிவாயத்துகளில் இப்படியும் வருகிறது, ஒரு பெண்மணி சொல்லுகிறார்கள், ஒரு வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆஷுராவுடைய நோன்பை பற்றி சொல்லலை. ஆஷுராவுடைய தினத்தன்று ஃபஜ்ருக்கு பிறகு ஒரு மனிதரை எங்களது கிராமத்துக்கு அனுப்புகிறார்கள். அனுப்பிவிட்டு அறிவிப்பு செய்தார்கள், யாரெல்லாம் இன்று நோன்பு நோற்றீர்களோ தொடர்ந்து நோன்பை நீங்கள் தொடர்ந்து இந்த நோன்பை பிடிச்சுக்குங்க. யாரெல்லாம் நோன்பு நோட்காமல் அதிகாலையில் எதுவுமே சாப்பிடாம தூங்கி எந்திரிச்சிங்களோ தொடர்ந்து எதுவும் சாப்பிடாமல் உங்களது நோன்பை தொடர்ந்து நோன்பை பூர்த்தி செய்யுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த தினம் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது தினமாக ஆஷுராவுடைய தினமாக இருந்தது. இன்னொரு ரிவாயத்தில் வருது, நாங்கள் ரமலானுடைய நோன்பு கடமையாவதற்கு முன்பாக ஆஷுராவுடைய நோன்பை மிகவும் வற்புறுத்தி நாங்கள் நோன்பு வைப்போம். ஆண்களும் நோன்பு வைப்போம், பெண்களும் நோன்பு வைப்போம், எங்களது குழந்தைகளையும் நோன்பு நோட்கச் செய்வோம். இடையில குழந்தைங்க அழுதாங்கன்னு சொன்னா விளையாட்டு பொம்மைகளை வைத்து அவர்களை விளையாட வைத்து நோன்பு திறக்கும் வரை அவர்களை நாங்கள் சமாளிப்போம். எனவே சங்கையானவர்களே, அந்த ஆஷுராவுடைய நோன்பை நபி அவர்களும் சஹாபாக்களும் அவ்வளவு சிரத்தையோடு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நோன்பு நோற்றிருக்கிறார்கள். சரி, இந்த நோன்பு வச்சா என்ன நன்மை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஆஷுராவுடைய தினத்தில் நோன்பு வைப்பாரோ அவருடைய கடந்த ஒரு வருடத்தின் பாவங்களுக்கு அது கஃபாரா, அது பரிகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் நோன்பு, ஆனால் அதனுடைய கூலி ஒரு வருடம் நாம் செய்த பாவங்களினுடைய பாவம் மன்னிப்புக்கு அது காரணமாக இருக்கிறது. ரிவாயத்தில் இதுவும் வருது, சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஆஷுராவுடைய தினத்துல நம்மளும் நோன்பு வைக்கிறோம், யூதர்களும் நோன்பு வைக்கிறார்களே, நம்மளும் நோன்பு வைக்கிறோம், அவங்களும் வைக்கிறாங்களே, இது ஒரே மாதிரி எல்லாம் இருக்குது. நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய செயல்களில் யூத நசாராக்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அடுத்த வருடம் மட்டும் நான் உயிரோடு இருந்தால் 10வது நாள் எப்படி நோன்பு வைக்கிறோமோ அதோட 9ஐயும் சேர்த்து 2 நாளாக நோன்பு வைத்து யூதர்களுக்கு நாம் மாற்றம் செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு அந்த முஹர்ரம் வர்றதுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிடுறாங்க. எனவே சங்கையானவர்களே, ஒரு நோன்பு வைக்கிறதில்ல, 2 நோன்பாக சேர்த்து வைக்க வேண்டும். முஹர்ரம் பிறை 9, 10 அல்லது 10, 11. ஒரு நோன்பு மட்டும் வச்சா என்ன? உலமாக்கள் கிதாபர் எழுதுறாங்க, அது மக்ரூஹ் என்பதாக எழுதுகிறார்கள். எனவே சங்கையானவர்களே, இன்னும் அந்த ஆஷுராவுடைய தினத்தை பற்றி தஃசீருடைய கிதாபுகள் எழுதுறாங்க.
ஆஷுராவுடைய அந்த தினத்தை பற்றி ரூஹுல் பயான் என்ற தஃப்சீருடைய ஒரு கிதாப்ல ஒரு அதிசயமான ஒரு விஷயம் வருது. அந்த முஹர்ரம் 10வது நாள் அந்த ஆஷுராவுடைய தினத்தில் அல்லாஹு தாலா முழு உலகத்தில் உள்ள எல்லா தண்ணீர்களோடும் ஜம்ஜம் தண்ணீரையும் கலந்து ஓடச் செய்கிறானாமா. யார் அன்றைய தினத்தில் குளிப்பாரோ அல்லாஹு தாலா அவருடைய உடலில் நோய்களை விட்டும் அவரது உடலை பாதுகாக்கிறான் என்ற அதிசய செய்தியையும் ரூஹுல் பயான் என்ற தஃப்சீருடைய கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னும் சில கிதாபில் உலமாக்கள் எழுதுறாங்க, ஆஷுராவுடைய தினத்துல யாரு தன்னுடைய குடும்பத்தாருக்கு தாராளமாக செலவழிப்பாரோ அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருகிறான். எனவே சங்கையானவர்களே, கொண்டாட்டம் என்பது கிடையாது. அன்றைய நாளை அமல்களை கொண்டு நாம் சிறப்பிக்க வேண்டும். அதற்கு நிறைய சிறப்புகள் ஹதீஸுடைய கிரந்தங்களிலேயே நம்மால் காண முடிகிறது. அதனால்தான் இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மாமேதை ஒரு தடவை பிரயாணத்தில் இருக்கிறாங்க. அது முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது தினம், ஆஷுராவுடைய தினம். அன்னைக்கு அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க. பொதுவாக பிரயாணத்தை பற்றி குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், நீங்க ரமலானுடைய மாதத்திலேயே நீண்ட பிரயாணத்தில் இருந்தால் அன்னைக்கு நோன்பை விட்டுருங்க, திரும்ப என்ன செய்யலாம், ரமலான் முடிந்த பிறகு அந்த விட்ட நோன்பை கலா செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஆனா இவங்க இது ஆஷூரா ஃபர்லான நோன்பு இல்லை, ஆனா நோன்பு வச்சிருக்கிறாங்க. எனவே அவர்களுடைய சகாக்களில் சிலர் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், இமாம் அவர்களே, நீங்க ரமலான்ல கூட பிரயாணத்துல போனீங்கன்னா நோன்பை விட்டுருவீங்க, ஆனா அந்த ஆஷுராவுடைய நோன்பு ஃபர்லான நோன்பு இல்லை, இந்த நோன்பு வச்சிருக்கிறீங்களே. அதுக்கு அவங்க அழகா பதில் சொன்னாங்களாமா, ரமலானுடைய நோன்பை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், தக்க காரணத்தோடு. என்ன காரணம்? நோய் அல்லது பிரயாணம். இந்த இரண்டு காரணங்களுக்காக ஒருத்தர் ரமலான்ல நோன்பு வைக்க முடியலனா ரமலான் முடிந்த பிறகு அந்த விட்ட நோன்பை திரும்பவும் கலா செய்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா எங்கேயுமே ஆஷூரா நோன்பை விட்டா திரும்ப கலா செஞ்சுக்குங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லல. அதனால் அன்னைக்கு அந்த நோன்பை வைக்காம விட்டுட்டோம்னா முடிஞ்சு, நீ அடுத்த வருஷம்தான் வைக்க முடியும், அதற்கு கலா இல்லை. எனவேதான் இன்று நான் பிரயாணத்தில் இருந்தாலும் அந்த நோன்பை விடாமல் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்களா. எனவே சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு நோன்பு தான் அந்த ஆஷுராவுடைய நோன்பு. எனவே அனைவருமே இந்த நோன்பை நோட்க முயற்சி செய்ய வேண்டும். ஆண்களும் நோன்பு நோட்க வேண்டும், பெண்களும் நோன்பு நோட்க வேண்டும். குழந்தைகளை விட்டுறலாம், குறைந்தபட்சம் வயது வந்த குழந்தைகள் யாருக்கெல்லாம் 15 வயசு ஆயிடுச்சோ அவங்கெல்லாம் நோன்பை விடவே கூடாது. அவர்கள் பருவ வயதை அடைந்தவர்கள். 15 வயசு ஆயும் ஒரு பையனோ ஒரு பொண்ணோ தொழுகையை விடுகிறார்கள், நோன்பை விடுகிறார்கள் என்றால் அவர்களது கணக்கில் அது பாவமாக கணிக்கப்படும். எனவே சங்கையானவர்களே, அனைவருமே அந்த நாளை நோன்பை கொண்டு சிறப்பிக்க முயற்சி செய்ய வேண்டும். சரி, எப்பப்ப அந்த நாள் ஆஷுராவுடைய அந்த 10வது தினம் என்பது வருகிற 17ஆம் தேதி புதன்கிழமை, அதனால முன்னாடி ஒரு நாளை சேர்த்தி வைக்கிறது. 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதே போல 17ஆம் தேதி புதன்கிழமை, இந்த 2 நாள் நோன்பு வைக்கிறது. ஒருவேளை ஒருத்தருக்கு செவ்வாய்க்கிழமை நோன்பு வைக்க முடியல, புதன்கிழமை 17ஆம் தேதி புதன்கிழமை நோன்பு வைக்கிறோம், என்ன செய்யறது? 18ஆம் தேதி வியாழக்கிழமை, இந்த ரெண்டையும் சேர்த்துக்கிறது. ஒன்று புதன்கிழமைக்கு முந்தைய நாள் செவ்வாய் புதன் என்று நோன்பு வைப்பது, அல்லது புதன் வியாழன் என்று இந்த 2 நாட்களில் நோன்பு நோட்க வேண்டும். எனவே சங்கையானவர்களே, இந்த நோன்பிற்கு அதிகமான சிறப்புகள் இருக்கிறது. உலகினுடைய வரலாறுகளை நாம் காண்கிறோம். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த நாளில்தான் மிக பெரும் வெற்றியையும் ஜெயத்தையும் தந்திருக்கிறான். எனவே நாம் ஆஷுராவுடைய அந்த நாளில் நோன்பை கொண்டு நம்முடைய குடும்பத்தார்களுக்கு தாராளமாக செலவு செய்வதை கொண்டு அந்த நாளை சிறப்பிப்போம். எப்படி இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் இந்த மாதத்தில் இந்த தினத்தில் தந்தானோ, அதுபோன்று இந்த புத்தாண்டில் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலும் ஜெயத்தையும் வெற்றிகளையும் அல்லாஹ் தருவானாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தருவான்.